சுத்தமான இளநீ.
ஹலோ காய்ஸ், நம்ம வந்து இப்போ இளநீ வெட்ட போகிறோம். இதோ காட்டு. இந்த மெட்ராஸ் கை அப்படின்ற ஒரு நோய்க்காக அது கூலிங் பண்ண
மெட்ராஸ் சைடா? மெட்ராஸ் மெட்ராஸ் கை தான் அது. இந்த பரதேசி தற்குறி வந்து மெட்ராஸ் கை மெட்ராஸ் கைன்னு சொன்னான். அதனால் அவனுக்கு பேர் மெட்ராஸ் கை.
மெட்ராஸ் கையிலே சொன்னேன்.
போன வருஷம் சொன்ன மெட்ராஸ் கை இந்த வருஷம் வந்துருச்சு.
அதனால் உடம்பு கூலிங் பண்ண இப்போ இளநீ வெட்ட போகிறோம்.
போன டைம் வந்துருச்சு.
வீட்டு பக்கத்துலேயே இருக்க இளநீ
வீட்டு பக்கத்தில் இருக்குது. எங்கள் வீட்டு மரம் தான். கடையில் வாங்கினா 50 ரூபா 60 ரூபா சொல்கிறாங்க. வீட்டிலே இருக்குது. ஸோ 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 அந்த சொல்ல நம்மளே ஏறி வர வேண்டியதுதான்.
சரி.
காட்டி மாதிரி
கட் பண்ணிடலாம்.
கட்டலாமா? சீ கட்டலாமாங்கிற ஏறலாமா?
கட்டலாமா கட்டலாமா?
கட் பண்ணிக்கிறேன், கட்
ஆ
என்ன கட்டலாம்?
பண்ணிக்கிறேன்.
சரிடா. மரையன்னு பார்த்ததே இல்லைண்ணா. பார்த்ததே இல்லையா?
இப்போ பாப்பேன். நோம்பி அன்னைக்கு நோம்பி வேற இருக்குது. சம்பா வேறு அதை பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன். ஆள்
துண்டு வேறு பத்த மாட்டேங்கிறா இடுப்புக்கு. இவ்வளோ டூல்ஸ் பார்த்துக்கோங்க. பெரிய துண்டு இருந்தால் பரவாயில்ல.
டூல்ஸு அங்கே போய் மேலே எடுக்க தடுமாறுன்னு நினைக்கிறேன். எடுக்க முடியும்.
அவ்வளோதான். இப்படி எடுத்துட்டு படகுல வச்சு இப்படி சோறு வேண்டியதுதான்.
மேலே யாரையாவது கிழிச்சு விடு.
அப்பா கை பிடிக்குதுடா. ஏ கொஞ்சம் சர்ச்சஸ்லாம் பண்ணிக்கலாம்டா.
கை பிடிக்குதா? என்ன ஜிம்மு ஒர்க் அவுட்டு கை பிடிக்கின்ற?
அதான். ஏய்
நம்ம சும்மா போல
ஏய் டேய் இருடா,
சும்மாங்க.
பார்த்துக்கோ.
டே இப்போ ஜிம்மு நேரம் சொல்லிட்டோமா காட்டி ஆகணுங்க.
நானே என்ன
நிறைய
அம்மாடி
தொப்பு தொப்புன்னு வரும் நினைக்க சவுண்டு.
சுவாமியே
இப்போ
கடவுளே. நான் செருப்பாட்டு ஏறணும். ஆ வலிக்கிட்டே உழுவுறதுக்கா?
காலில் எதுவும் கட்டிக்கணும். ஏ தட்டாரா. ஆமாம், அங்கெல்லாம் உடம்பு ஏறுனால வந்து ஏற முடியல. ஆள் பம்புது.
அவ்வளோ அவ்வளோதானா அவ்வளோதானா? ஏய் ஏய் ஏய்
முக்கிட்டே ஏதோ பெட்டு மண்டையிலே போடணும். எந்த சைடு போகணும் கிளியராக தெரியும் தெரியல.
ஐயோ மேலே போகிறது வழியே இல்லையாடா. நீ போகிறதானே வழி, நீ போகணும்.
பொறுமையா இருனே. சம்பவக்காரன் சம்பவக்காரன் பண்ணிடுவது. சம்பவக்காரன் மட்டையை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்க.
ஏறது ஏறிட்டா இப்போ இறங்கும் போது தான் இருக்கு தம்பி. ஏ இறங்கும் போது அந்த அங்கேருந்து தடுமாறிட்டே இருந்தா.
ஏட்டியானா ஆச்சா?
ஒரு வழியா கேக்குதா?
கேக்கல.
நீ வெட்டி போடுறதானே இளநீ.
இருக்குண்ணா.
எது தூக்கி வெயிட்டாக இருக்கோ அதை போடுங்க. வெயிட்டாக இருக்கிறத தூக்கி பாருங்க, ஆட்டி பாருங்க. தண்ணி சவுண்டு கேட்டால் அது இளநீ இல்லை. தண்ணி சவுண்டு
கேட்கலையே இளநிலையா போனா?
டே லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா, தெரியாது எனக்கு. ஆனால் தண்ணி சவுண்டே கேட்கக்கூடாது, அதுதான் இளநீ. அப்பி போட போகணும் போய். அதுதான் அது இளநீ தானே? அப்படியே கரெக்டாக கணிஞ்சுனா இதுதான் தம்பி. சூப்பரான ஒரு காட்சி இருக்குது.
இந்த பக்கம் வரோம்.
மரடியே உடஞ்சிடணுமா?
நான் எலும்பு கூட முடியாதுங்க.
அதாக பாத்ரூம் இருக்குது, கீழே டேங்க் இருக்குது.
இருக்குது.
இந்த சைடு போடு, இந்த சைடு பைக் இருக்குது.
ஓண்ணா.
ஆ.
ஏய் தேர்மாற இளநீ.
அது தாட்டு. வந்து
இளநீ.
இளநீ தான். முக்கா தேங்காய் நினைக்கிறேன். முக்கா காய். ஆ அதில் போடுங்க, அதுதான் இளநீ மாதிரி தெரியுது. இது இளநீ தான். ஆ வட்டி தண்ணி தெரிச்சிருக்கு. தண்ணி லைட்டாக வெளியே வந்துருச்சு. கேட்சா? நீங்கள் ஓடிப்பீங்க, நான் ஓடிமா. இளநீ தான். வெற்றிகரமாக ரெண்டு இளநீ எடுத்துருக்கோம்.
மூணுண்ணா.
பார்க்கணுமா?
அதுக்குள்ள வருமா? தண்ணி தான் தெரிக்குது அப்படியே.
அப்போ அது எவ்வளோ இளநீர் இருக்கும் அது?
எத்தனை இருக்குது?
5.
1 2 3 4 5. வித்தியாசமாக ஆங்கிள் ஆங்கிள் எடுத்து வீடியோ கற்றுக்கலாம் போல.
Just mist.
அடி.
ஏய் கத்தி கீழே போடுறேன்டா.
ஆ போடுங்க போடுங்க, யாரும் இல்லை கீழே.
வாணா.
ஃபுல் ஜூமிங் தான். 5.2 கட்.
வாட்டர் இருக்குது.
ஏதோ மரத்தில் மங்கி உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. மரத்தில் மங்கி உட்காந்துருக்க மாதிரி இருக்கு.
அங்கே வேறு இருக்குது.
ஐயோ கை வலிக்குது. பிரைட்னஸ் கம்மியாயிடுச்சா? அப்படிதானா? வழுக்கு மாதிரி நினச்சி அடிச்சுட்டு வந்து
அது மாறாரு. ஆமா, 7 8 காய்.
அங்க பாருங்க.
அவர் கையில எடுக்கல அவரு.
இன்னொரு கத்தியால தேங்காய் சுரண்டி விட்டு
கத்தி தேவையிலே எடுத்து.
ஏய் வர முடியலடா.
ஆனா நீ கத்திய தேவையிலே எடுத்துட்டு இருக்கலாம்.
வர முடியலையா? ஓய்
ஆ அப்புறம் வேணாம் வேணாம். அண்ணா விட்டா.
ஐயோ நான் கரெக்டாக இருக்கணும். இந்த சைடு வந்தாருங்க. ஆ அப்படி வா.
ஆ அப்படியே வேணாம்.
அம்மன் நானே ஏறிக்கலாம் போல சொன்னேன். என்ன ஆள்
பாத்தியா?
அப்பயே யார் சொல்லிச்சு? நான் தான் கால் வலி நேரில்.
இந்த பக்கம் இடம் இருக்குதா?
ஆ இந்த பக்கம் இடம் இருக்கு. ஏன்னா எறாப்பா கை வலிக்கிறோம்.
என்ன ரொம்ப மேலே வருது. அப்படியே இன்னொரு கை வெட்டி போனோம்.
நான் ரொம்ப இருட்டாயிடுச்சுண்ணா கேமரா
ஆ
இருட்டான மாதிரி இருக்கு.
ஆஃப் பண்ணிட்டு போடு, இல்லைன்னா ஏதாவது பண்ணு.
அப்படியே
நான் ஒரு கை வெட்டி போன போதும், சரியா போகணும்.
ஐயோ அது மாதிரிலாம் அவசரப்பட்டு கழிச்சு அவ்வளோதான் போல. அது மாதிரிலாம் காலில் தானே தள்ளி விட்டுரு. ஆ வழி விட்டுரு போனா பார்த்தேண்ணா.
தீயனுக்கு ஃபோன் பண்ணிட்டானா?
இறங்கல அதே வழி தான், ஒரே வழி தீயணைப்பு தான்.
எது
தீயனுக்கு
இறங்க முடியல அதான் வழி, தீயணைப்பு தான்.
என்ன வழி? ஆ தீயணைப்பா.
ஆ
ஏய் உன்னால அவ்வளோ அசால்ட்டாக ஏறி இறங்க தெரியுமா?
அப்போ இருக்கிறதுக்கு இப்போ இருக்க வித்தியாசம் இருக்கும்.
அதான் பாரு. வா அவனா வரான். சரி 9 காய் நானா நான் 9 காய் என்ன ஒரு காய் போட்டால் 10.
எல்லா தேங்காவும் பொத்து வந்து இதுலேயே விழுது. போ கத்தி எடுத்துட்டு போகாம இருக்கலாம்.
அவர் இறங்க அங்கே வீடியோ.
இந்த 10 வச்சுக்கோ.
10மா?
தேங்காய்க்கு பதிலா வேற ஏதாவது கல் வந்துட்டு போகணும்.
10 11 நான் 1 12.
அப்பா
மண்டையில விழுந்து இறங்கும் போது எப்படி இருக்கும்? நோய் மண்டையில விழுணுமா?
7 தேங்காய் போட்டோம். 7 ஏழுனியா எத்தனை வந்திருக்கு? 12 11 வந்திருக்கு.
மரண பயத்தை காட்டிட்டாங்க பரமா.
மேலே ஆளுக்கு உசுரே வந்துருக்காது.
அப்படியா நம்ம தேவைக்காக நம்மளே போய் ஏறி படுத்து வந்து பின்னாடி ஒருத்தன் வரான், அவன் ஏற போகிறான். எதுக்கு
எதுக்கு
பனைமரம் ஏறி பனைமரம் ஏறி
சும்மா ட்ரைனிங், போலீஸ் ட்ரைனிங்.
பனைமரம் ஏறி.
தென்னை மரம் ஏறி
பனை மரம்.
ஃபஸ்ட்லாம் அசால்ட்டாக ஒரு 100 மரம் ஏறுவேன்.
150ண்ணா.
இல்லை ஒரு 7 மரம் 8 மரம் அசால்ட்டாக ஏறி இறங்குவேன். இந்த ஒரு மரம் ஏறி இறங்குறதுக்குள்ளே தவிடு தின்றுச்சு. எப்படி ரொம்ப நாள் ஆச்சு, டச் விட்டு போச்சு, வேற ஒன்றும் இல்லை. மறுபடியும் இப்போ கொஞ்சம் பல்கிங்காக இருக்குமா, அடுத்த வருஷம் இன்னும் சல் சல் ஏறிக்கணும். இதே மாதிரி தான் 5 நிமிஷத்தில் ஏறி காட்டுறேன்.
இதே மாதிரி 5.
ஆமாம், நான் வந்து புட்டு போட்டது 7 தான், 6 தான், 6 7.
உளுந்து
அது இளநியா?
ஆமாம்.
6.
6 உளுந்தோம் 10 வந்துருச்சு.
ம், மீதி நான் இறங்கும்போது என் பின்னாடி அங்கேயும் இங்கேயும் பட்டு கட்டு இதெல்லாம் விழுந்துருச்சு.
நடுவில் இப்படி
மண்டையில
அடியில் விழுந்துறாங்க. ஏதோ கொஞ்சம் சத்து ஏற்றி வச்சதுனால என்னோடய சத்தை யூஸ் பண்ணி அப்படியே பேலன்ஸ் பண்ணி இறங்கிட்டேன். இல்லைனாலும் அவ்வளோ எப்படி. சரி ஓகே, நான் இதை கட் பண்ணிவிட்டு வந்து அந்த ஹீட்டுக்கு வெட்டி குடிச்சிட்டு வெட்டுறதான் காட்டுறேன்.
சரி, வெட்டுவோமா?
கட் பண்ணிடலாம்.
இளநீ ஆகிறதுக்கு முன்னாடி வெட்டிட்டுங்க.
நாய் பாரு எப்படி விளையாடுது.
பா ஃபுல் இளநீ அது பாருங்க.
அடுத்தடு இளநீலேயே இளநீ அது.
நல்லா தூக்கி போட்டால் பிடிப்பாரு, என்ன பிடிக்க மாட்டாரா?
கத்தி சரியில்லை, எல்லாம் ஒரே வெட்டு தான். சரக்கு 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 சரக்குன்னு வரும். முன்னெல்லாம் விரல்லே வெட்டிட்டு இருந்தேன்.
முன்னால் 10 இளநீ ஒரே டைம்ல வெட்டுன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
இல்லைடா, விரல்லே வெட்டிட்டு இருந்தேன்.
வேற இல்லையாவா?
செக்கர்லாம் சரி இளநீ. இந்தா அடுத்தடு.
பாருங்க இளநிய, சரியான இளநீ தெரியுதா?
அடுத்து அடுத்துடுறா வெயில்.
இங்கே காட்டு. இந்த இதுக்காக தான் இளநீ குடிக்கிறோம் இப்போ.
என்னடா
ஏ நல்லா காட்டணும், அதான் மெட்ராஸை. டே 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 என்னடா உனக்கு வாங்கி வாயேன்.
வேஸ்ட் பண்ணாதடா, வேஸ்ட் பண்ணது ஏன்டா டேய்.
கஷ்டப்பட்டு ஏறி கஷ்டப்பட்டு இறங்கி
எத்தனை தெரியலைங்க பாருங்க. அதோ
அதெல்லாம் பார்க்குற அதெல்லாம் தப்பு தப்பு தப்பு.
எப்படி குடிக்கிறது?
வாயில எல்லாமே ஈஸியாக கிடைச்சால தம்பி, வாழ்க்கைன்னா கொஞ்சம் கஷ்டப்படணும் சரியா?
அதுக்குன்னு இப்படியே பாருங்க.
எல்லாமே நம்ம வாழ்க்கையில் ஈஸியாக கிடைக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது. என்ன பார்க்கக்கூடாது? எதிர்பார்க்கக்கூடாது. இப்படிலாம் வெட்டுறதுனால எனக்கு வெட்ட தெரியல நினச்சாதீங்க, நல்லாவே வெட்டுவேன். தேங்காய் சரி
நல்லா சும்மா ஒரு டைம் கூட இளநீ வெட்டினது இல்லைங்க, சும்மா பேசுறது.
பாருங்க, இலையற்ற ஸ்டைல் பாருங்க.
நீங்கள் வேணா வெட்டி, நீங்கள் மட்டும் தான் வெட்டிங்க.
ரோமி பார்க்கலாம்.
அது நல்லா இல்லைண்ணா,
எது?
அதுதான்.
இதுவா?
சரியான சரியான இளநீ வேணா பாரு, நல்லா இளநீ மொரட்டல்னே அதெல்லாம். எப்படி சொன்னானா இல்லையா?
இந்தா அடுத்து அடுத்தடு
காட்டு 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 போ, ஒன்று வாயிலே கூடாது.
எப்பா அடுத்தடுறா அடுத்தடுறா. ஏய் டேஸ்ட் செம்மையாக இருந்தா இல்லை, நான் வச்சு தண்ணி ஊற்றுனது டேஸ்ட்டா
சேஷ்டா சேஷ்ட் நல்லா இருக்கும்.
என்னண்ணா கேட்ச் பிடிச்சிருவியா?
சேஷ்ட் சேஷ்டுன்னு சொல்லிட்டு
இந்த நொறநாட்டியம் எகத்தாமலாம் பிடிச்சிருங்க.
இதோதான்
பிடிச்சமா இல்லையா? அதான் மேட்ரு.
கையில் இப்படியே வச்சு வெட்டுவேன்.
நுங்கு நுங்கு தான். எல்லையும் வெட்டினது இல்லைங்க, சும்மா சொல்கிறாரு அவரு. வண்டியே நுங்கு.
இப்படி வச்சா கையில் வந்து ஃபோர்ஸ் கிடைக்காது, அதனால் கீழே வச்சுக்குவோம். இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஆ, கத்தி ஷார்ப்பாக இருந்தால் வெட்டலாம்.
ம் சரி, சவுண்டு சவுண்டான சவுண்டு விட்டுட்டு இருப்பீங்க.
சவுண்ட் வந்துட்டு இருக்கேன்.
டுன் டுன் டுன். அவ்வளோதான், கரா முறம் நெட்டுது. அதெல்லாம் போயிட்டு வந்து காசு ஏற்றணும்.
கத்தி சார்பவே இல்லைண்ணா.
ஒரு லிட்டர் இருக்கும் வேணும். லைட்டாக கண்ணில் ஊற்றிக்கோங்கண்ணா.
டப்புன்னு கொஞ்சம்ங்கிறியா?
ஹீட்டு நல்லா குறைஞ்சிடும் டக்குன்னு. பாடிக்குள்ளே போய் குறையிறத விட கண்ணில் ஊற்றுனா வச்சுக்க.
சரி, மரம் ஏறி வெட்டி உங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். எனக்கு மட்டும் இன்னொன்று எக்ஸ்ட்ரா.
என்ன இருக்கு காய்?
அது வைப்போம்,
அது காய்டா.
அது காய் தான்,
குழம்புக்காகும்.
காய்
அப்புறம் எங்கள் அம்மா கேட்கும், ஏறி வெட்டினி ரெண்டு தேங்காய் வெட்டி போட வேண்டியதானே அப்படின்னு. அது தானாக போட்டுருச்சு அதுவே.
இல்லைண்டா.
தானாக போடல, தானாக போட வச்சிட்டிங்க. எப்படி இருக்கு?
அடாடா, நான் வெட்டினதுடா, எப்படிடா இருக்குது?
உள்ள ரெண்டு பாட்டில் வச்சிருக்கீங்க, கலந்து வந்துடுது.
நல்லா இருக்கு. என்னடா என்ன பேசுகிறேன்? என்னது என்ன புரியலையா?
தண்ணி பாட்டில் ஊற்றி வச்சுக்கணும், அப்பப்போ எடுத்து குடிச்சுக்கோன்றேன்.
அடாடா, அப்படியே தேனே தோதுரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
தேனே தோத்துருவோம்.
ஆமாடா,
உள்ள இருக்கு, தேன்னு சொல்கிறாங்க.
ஏன்னு கேளு, ஏன்னு கேளு, ஏன்னா நான் வெட்டினது.
என்ன
எதுவும் பதில் பேச விட்டுரு, அவ்வளோதான். விட்டுரு.
அடாடா, இது இளநியா ஊத்தா தண்ணி வந்துகிட்டே இருக்குது பாரு, அப்படியே ஊறிட்டே இருக்குது. கருங்கன்னு ஆடுது.
டேய் சும்மா தட்டே தான் ரெண்டு.
ஆடா, இன்னும் ஸோ
பார்த்தா தேங்காய் சின்னதாக இருக்கு, ஆனால் உள்ள ஒரு 2 லிட்டர் இருக்கும் போல.
இன்னும் ஏகப்பட்ட தண்ணி இருக்குதுடா.
சின்னதாக தான் தேங்காய்.
அதுக்கு மேலாட்டினா வராது. கொஞ்சம் வருது வருது வருது.
இனிமேல் வருது.
அதான் கொஞ்சம் தான் இருக்குது. அப்படியே குடிச்சிட்டு வைப்போம், மறுபடியும் ஊறிடும். சாயந்தரம் வந்து எடுத்து குடிக்கலாம்.
இது வந்து இது மாதிரி இது மாதிரி.
ஊற்று.
ம் முடிஞ்சே போச்சு. போட்டு உரி உரின்னு உரி.
பைத்தியக்காரா, நானும் எத்தனை இடத்துல இளநீ குடிச்சிருக்கேன், இந்த மாதிரி இளநீ குடிச்சது இல்லைடா.
இன்னொரு டைம் போடிங்க. சரி போடிங்க, என்ன உரி உரின்னு உரிஞ்சிட்டு இருக்கும் போது தண்ணி அங்கே முடிஞ்சே போச்சு.
இப்போ தானே முடியுது.
எப்பயோ முடிஞ்சிருச்சு.
ஏய் தேங்காயில் வச்சுக்க.
சரி,
இது வந்து இதில் இளநீ இருக்குன்னு நினைப்பீங்க. இது வந்து இளநீ இல்லை, இலை தான்.
இது வந்து இந்த மரம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான மரம்.
நீ வரல இதில்.
அதனால் அதே இவ்வளோ தண்ணி இருக்குது.
ஓகே.
என்ன இங்கே ஒரு காய் கிடக்குது இருக்குது,
ம்,
பிடிச்சது
அதெல்லாம் அங்கேயே கிடக்கட்டும், அப்புறம் வந்து பொறிக்கலாம். எல்லாரும் பொறிக்கிட்டு போயிடுவாங்களா?
வாய்ப்பு இருக்குது.
சரி, அப்போ என்ன பண்ணலாம், எடுத்துகிட்டு போயிடலாம்.
இப்போ ஒன்று ஒன்றா எடுக்க போகிறாங்க.
அதை ரெண்டு தூக்கிட்டு வந்துடுங்க. அவ்வளோ, இந்த மாதிரி ஸ்டைலாக தூக்கிட்டு போயிடலாம்.
இது மாதிரி ஸ்டைலாக.
கற்றுக்கணும்.
ஐயோ
அந்த அதான் நானும் சொன்னேன்.
அதான்.
ம், அவ்வளோதான், வெட்டி முடிச்சுட்டேன். ஐயோ, இவ்வளோ நேரம் ஹேர் ஸ்டைல் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. நான் வேறு ஒரு மாதிரி இருந்தேன். செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு மோசமாக தான் இருந்திருக்குது, பட் பரவாயில்ல. ஓகே, முடிச்சாச்சு. இன்னொரு 4 இது மிச்சம் இருக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு போட்டு கண்ணில் ஐ ட்ராப்ஸ் விட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு வரேன். ஈவினிங் நைட் லைவ் வரேன். அப்புறம் வீடியோ வந்து மறுபடியும் என்றைக்காச்சும் இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோவில் வரேன். Okay, bye.